வணக்கம் மக்களே, welcome to Radha's world. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதா. என்னம்மா வெஜிடபிள் பிரியாணியில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நினைக்காதீங்க. இதில் போகிற பொருள் எல்லாமே அப்படிப்பட்ட பொருள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். முதல்ல வந்து எப்பவும் போல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம், சரி அதையே ஊற்றிக்கிட்டோம். அடுத்தது ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுக்கலாம். அந்த பட்டை லவங்கம் அந்த மசாலா ஐட்டம்லாம். அதுக்கு அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கிட்டோம். அடுத்தது பச்சை மிளகா முடிஞ்ச உடனே வெங்காயம், கட் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் வந்து இப்போ போட போகிறோம். போட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ சீரக சம்பா அரிசி வச்சு தான் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம்.
அடுத்தது அந்த தக்காளி மேலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்
பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இதை வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். தட்டு போட்டு மூடிட்டு அப்புறமேட்டு தான் அந்த இஞ்சி பூண்டே வந்து நம்ம அந்த தக்காளி வெங்காயத்தோடு வந்து நல்லா சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ வந்து வெங்காய தக்காளிலாம் வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்த எல்லா காயும் வந்து போட போகிறோம். முதல்ல வந்து கேரட்டு, அடுத்தது வந்து பீன்ஸ், அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு. இதோட முடிய போகிறதில்ல, அடுத்தது இன்னொன்று போட போகிறோம் டபுள் பீன்ஸ். இதை வந்து நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலைல வந்து இது மேலே இருக்க தோலை வந்து உரிச்சிட்டு இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து அடுத்ததாக வந்து ஊற வச்சிருந்த பச்சை பட்டாணி இதையும் சேர்த்துக்கலாம். இதோடு முடிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க. அடுத்தது வந்து மஷ்ரூம் இது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ போட்ட காய்கறிகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ அடுத்தது வந்து என்ன போட போகிறேன்னா மீல் மேக்கர். இதை வந்து சுடுதண்ணில் ஊற வச்சு தண்ணி நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து குட்டி சைஸ் மீல் மேக்கர், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் சின்ன மீல் மேக்கர் வாங்கிக்கிட்டோம். அடுத்தது வந்து இந்த காய்கறியோடு சேர்த்து வந்து காரத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து இந்த chicken sixty five powder packet இருக்கு பாருங்கள், அது வந்து ஒரு பேக்கெட் போட்டு போகிறோம். அதோடு வந்து கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் இதையும் சேர்த்து அந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நம்ம மூடி வச்சுட்டு திருப்பியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இது ஓப்பன் பண்ணி அதில் வந்து இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
உப்பும் போட்டுட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை வந்து தட்டு போட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுன்னு நல்லா வதங்கி இருக்கும் இந்த காயெல்லாம் கூட. அடுத்தது அதை த திறந்துட்டு தட்டை திறந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க புதினா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட புதினா வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ அந்த சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எப்பவும் போல தான் ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி மாதிரி அளந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்ட பிறகு இதை வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுட்டு போகிறோம். அப்போ தான் நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணி வந்து சலசல கொதிக்கும் போது நம்ம அரிசி வந்து தண்ணியில் இருத்துட்டு அதில் போட்டுக்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து சீரக சம்பா அரிசி. அரிசி எல்லாமே போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம தட்டு போட்டு மூடிட போகிறோம். அப்பப்போ நடுவில் வந்து இதை நம்ம கலக்கி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னங்க சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. நீங்களே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் செஞ்சது வந்து ஒரு அஞ்சு கிலோக்கான அரிசிக்கு வந்து இந்த பிரியாணி செஞ்சோம் நாங்கள். உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட்லாம் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வாட்டி நாங்கள் மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு போடுறோம் நாங்கள் இதை. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, நன்றி. நீங்கள் ஏற்கனவே வந்து ராதாஸ் ஹோம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணீங்களா இருந்தீங்கன்னா ராதாஸ் வேர்ல்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், என்னோடய ராதாஸ் ஹோம் சேனல் வந்து சில காரணங்களாக வந்து சேனலை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க.